சுவையான முட்டைக்கோஸ் பொரியல் கல்யாண வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட்டானோடனையும் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்ச உடனேயும் வெங்காயம் மிளகாய் எல்லாம் சேர்த்து பொன்னிறமாக நம்ம வதக்கணும். வதக்கி நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி பக்குவத்தில் வதங்கினோடனையும் முட்டைக்கோஸ் சேர்த்து முட்டைக்கோஸை ஒரு சும்மா ஒரு கிளறு மட்டும் கிளறணும். முட்டைக்கோஸோடு நான் கேரட் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸு, அதாவது பட்டர் பீன்ஸு, பீன்ஸு அந்த மாதிரி கூட முட்டைக்கோஸோடு சேர்த்து பொரியல் பண்ணலாம், சுவையாக இருக்கும். பாசிப்பருப்பும் சேர்ப்பாங்க, நான் இதில் சேர்க்கலை. இப்போ முட்டைக்கோஸும் கேரட்டும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி தெளித்து முட்டைக்கோஸை நல்லா வேக வச்சுப்போம். அதாவது அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வேக வெந்தாலுமே போதும். தேங்காய், தேங்காவோட பூண்டு இது ரெண்டையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ முட்டைக்கோஸ் வெந்ததுக்கப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுப்போம். தண்ணி ஓரளவுக்கு வத்திருச்சு. தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இப்போவே தேங்காய் சேர்த்தோன்னா ஒரு டேஸ்ட் இருக்காது. தண்ணி வற்றினதுக்கப்புறம் தேங்காய் பூ தூவி இறக்கணுன்னா முட்டைக்கோஸ் பொரியல் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பூ தூவியாச்சு, நல்லா கிளறி கொடுப்போம். இப்போ முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி. இதை சாம்பாரோடு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.